பழனி கோவிலில் தயாரிக்கப்பட்ட காலாவதியான பஞ்சாமிர்தத்தை அழிக்க வெளியே கொண்டு சென்ற போது பக்தர்களால் வாகனம் சிறைப்பிடிக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழனி மலைக்கோவிலில் பக்தர்களுக்கு விற்பனை செய்வதற்காக தயாரிக்கப்பட்ட திருக்கோவில் பிரசாதமான பஞ்சாமிர்தம் அறுபத்தி ஆறு கேன்களில் நிரப்பப்பட்டு லாரிகள் மூலம் வெளியே கொண்டு சென்ற போது பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் லாரியை சிறைப்பிடித்தனர். மேலும் லாரிகளில் கொண்டு செல்லும் பஞ்சாமிர்தம் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்படுவதாகவும், அது காலாவதியான பஞ்சாமிர்தமா அல்லது மலைக்கோவிலில் தயாரிக்கப்பட்டு சட்டவிரோதமாக எடுத்துச் செல்லப்படும் கடத்தல் பஞ்சாமிர்தமா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளன. இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்கள் மற்றும் இந்து அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தத்தை தற்பொழுது வெளியேற்றுவதாகவும், இது போன்ற காலாவதியான பஞ்சாமிர்தத்தை எத்தனை பக்தர்களுக்கு விற்பனை செய்தார்கள் என்று தெரியவில்லை என்றும், கடந்த மாதம் பஞ்சாமிர்தம் தயாரிப்பு குறித்து புகார் தெரிவித்த பொழுது இது போன்ற சம்பவம் எதுவும் நடக்கவில்லை என்றும் தெரிவித்த கோவில் நிர்வாகம் மற்றும் அறக்காவலர் குழுவினர் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்ற கேள்வியும் எழுப்பினர். எனவே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வரும் வரை வாகனத்தை விடப்போவதில்லை என்று தெரிவித்ததை அடுத்து லாரியை அடிவாரம் காவல் நிலையத்திற்கு போலீசார் கொண்டு சென்றனர். இந்நிலையில் பஞ்சாமிர்தம் தயாரிப்பு நிலையத்திலிருந்து வெளியே கொண்டு சென்ற பஞ்சாமிர்தம் காலாவணி காலாவதியானதா அல்லது கடத்தப்படுகின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. காலாவதியான பஞ்சாமிர்தம் என்றால் அதை கள்ளி மந்தயத்தில் உள்ள தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கோசாலைக்கு எடுத்து சென்று பூமியில் கொட்டி அழிப்பதற்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கலாம் என்றும், அப்படி நடந்திருந்தால் இந்த பஞ்சாமிர்தம் எப்போது தயாரிக்கப்பட்டது, எவ்வளவு தயாரிக்கப்பட்டது, காலாவதியான பஞ்சாமிர்தத்தை இதுவரை விற்பனை செய்துள்ளார்களா, அதை வாங்கி சாப்பிட்ட பக்தர்களின் உடல் நலம் என்னாகும் என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. மேலும் லாரியில் கொண்டு செல்லப்பட்ட பஞ்சாமிர்தத்தில் குப்பை கூளங்கள் மற்றும் பஞ்சாமிர்த விற்பனை செய்யும் பாட்டில்களின் மூடிகள் ஆகியவை கிடந்தன. இதில் இருந்தே இது காலாவதியான பஞ்சாமிர்தம்தான் என்பது உறுதிப்படுத்தப்படுவதாக உள்ளது. இந்த சம்பவம் தற்பொழுது பழனி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
திறந்த வெளியில கொண்டு போறாங்க, எங்க கொண்டு போறாங்க? யாருமே வரமாட்டாங்க சார். தப்பு நடக்கு சார், வரமாட்டாங்க சார். கண்டிப்பா வர. நீங்க வேணா முயற்சி பண்ணி பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க. டிஎஸ்பி சொல்லு, எழுபது கேன் வெளியே போகுது மேடம். அது என்னன்னு தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கான். இந்த ஒரு அண்ணா, ஒரு நிமிஷம், பஞ்சாமிரத்தை பிடிச்சிட்டு.
பழனி கோயில் பஞ்சாமிரத குடோன்ல இருந்து அறுபத்தி ஏழு கேன்ல பஞ்சாமிரதம் எங்க வெளியே போகுதுன்னு தெரியல. லாக் பண்ணிட்டோம். இப்ப இவ- பஞ்சாமிரதம் டப்பால தரமானதா செஞ்சு விற்பனை பண்றதா சொல்றான். குடோன் வந்து தினமும் மூணு லாரி மூணு நாளா போயிருக்கு. எங்க போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு அந்த லாரி, தேவஸ்தான லாரியில இந்த அறுபத்தி ஏழு பஞ்சாமிரதம் அண்ணா பீஸ்ல எங்க போகுது?
அண்ணா, இது காலாவதியானதா நல்லதா?
இது அது தெரியும். அது அதிகாரியத்தை கேட்கணும். அது ஏன் இவ பஞ்சாமிரதம் வெளியே போகுது முதல் எங்களோட கேள்வி. அந்த பஞ்சாமிரதம் எங்க போகுது, யாருக்கு போகுது, இதுக்கு உடனடியாக அதிகாரி பதில் சொல்லணும். இது நல்லதா கெட்டதாங்கிறது ரெண்டாவது பட்சம். எல்லாரும் என்ன சொல்றாங்க, அங்க இருக்கவங்க.